இந்த பதிவில் ஜின்னை பற்றி பார்க்கலாம். ஜின்னுன்னா என்ன, ஜின்னை எப்படி வசியம் படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஜின்னு ஃபஸ்ட்டு நெருப்பு மற்றும் காற்றின் தத்துவத்தினால பஞ்சபூத தத்துவத்தினால இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. அதாவது ஜின்கள் வந்து பெரும்பாலும் அசுத்தமான இடங்களை தான் வசிக்கும். அதேமாரி இதில் பல வகைகள் உண்டு. ஆண் ஜின் இருக்குது, பெண் ஜின் இருக்குது. இது வந்து கூட்டம் கூட்டமாக வசிக்குங்க. இது பெரும்பாலும் மலைகள், தீவுகள், காடுகள் அந்த மாதிரியான இடத்தையும் வசிக்குங்க. ஜின் என்னன்னா நினைத்த உருவம் எடுக்கும். அந்த சக்தியை, அபராற்றல் சக்தி ஜின்னுக்கு உண்டு. ஜின்னை வச்சு என்ன பண்ணலாம்னா அஷ்ட சித்துக்கள் ஆடலாம், மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தலாம், ஏவல் பண்ணலாம். பிற தேவதைகளையும் பற்றியும் ஜின்னுக்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜின்னை வச்சு அதே மாதிரி மேஜிக் பண்ணலாம். ஜின்னு ஒரு பொருளை கொண்டுட்டு வானா கொண்டுட்டு வரும். இதை வந்து நம்ம பிறருக்கு கொடுக்கலாம், நம்மளும் பயன்படுத்திக்கலாம். எதிரிகளுக்கு ஏவல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஜின்னை வசியப்படுத்தணும்னா பெரும்பாலும் அசைவ முறை தான் ஜின்னுக்கு. ஜின் வசிக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அங்கே ஜின்னுக்கு உண்டான படைகள் போட்டு ஜின்னுக்கு உண்டான மந்திரங்கள் ஜெபிக்கும்போது ஜின் அங்கே பிரசன்னமாகும். அப்போது நம்ம ஜின்னை தன்வசப்படுத்தி தமக்கு வேண்டிய காரியங்களை நம்ம செஞ்சுக்கலாம். ஜின்னு வந்து அதான் பஞ்சபூதத்தில் காற்று மற்றும் நெருப்பின் தத்துவத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட உயிர் உயிர்னு சொல்லியிருப்பான். இப்போ ஜின்னு வந்து மனிதனுக்கு முன்னாடியே இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிர் இருந்தாலும் ஜின் வந்து மனிதனுக்கு கீழே தான். அது பெரிய வேலைகள் செய்தாலும் நமக்கு கீழே தான் ஜின். ஜின் ஏவல் பண்ணும்போது ஒருத்தருக்கு பைத்தியம் பிடிக்கும், என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது ஜின் வந்து நம்ம மந்திரம் ஜெபித்து அதை வர வைக்கும் போது அது அகோர உருவமாக தான் இருக்கும். அதை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி அது நினைத்த உருவங்கள் எடுக்கும், நினைத்தவுடன் நினைத்த இடத்திற்கு செல்லக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு சக்தின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் எளிதில் முடிக்கும். சில தேவதைகள் யோசிக்கக்கூடிய வேலையை கூடியும் நொடி பொழுதில் முடிக்கும். அதனால தான் அனைவரும் ஜின்னு ஜின்னுன்ற ஜின்னு பின்னாடி பார்த்து சின்ன வசியம் பண்றது. ஜின்னு வந்து எளிதில் வசியப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. மற்ற சக்திகள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படணும். ஜின்னுக்கு அப்படி இல்லை. அதனுடைய படையல் பொருட்களை வச்சு எளிதில் வசியப்படுத்தலாம். ஜின்னு வந்து பல வேலைகளை செய்யும், சில சேட்டைகள் செய்யும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில உயிர்களையும் அது எடுக்கும். அது இந்த பதிவில் சொல்ல முடியாது.
ஜின்னு வந்து விரும்பி பிரியாணி சாப்பிடுவோம். அதுக்குன்னு அசைவங்கள் உணவு லிஸ்ட்டு நிறைய இருக்குது. அதை வேணும்னு தொடர்பு கொண்டு கேளுங்க, நான் சொல்கிறேன். ஜின்னை வசியப்படுத்துறதால சில நரம்பு மண்டலங்களுக்கு நமக்கு பாதிக்கும். இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான இந்த சக்தி கொண்ட ஜின்னு வசப்படுத்தக்கூடிய முறைகளையும் பார்ப்போம். அதனுடைய வகைகள் பார்க்கலாம். நிறைய ஜின்கள் இருக்குது. அதனுடைய பெயர் பட்டியல், ஒவ்வொரு ஜின்னையும் எப்படி வசப்படுத்தி நமக்கு உண்டான வேலைகளை செய்யலாம் என்றதை பற்றி வரக்கூடிய பகுதியில் பார்க்கலாம். அதேமாரி ஜின்னு நீங்கள் வைக்கக்கூடிய படையல் பொருட்களை சாப்பிடும், அதை கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். சில ரகசியங்களை ஜின்னுக்கிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கலாம். அந்த ஜின் வந்து உங்களுக்கு சில ரகசியங்களையும் சொல்லும். இதில் என்னன்னா, ஜின் உருமாறக்கூடிய தன்மை கொண்டதால் உங்களை மாதிரி உருமாறி சில தீய வேலைகளை செய்துட்டா அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே ஜின்னை வசப்படுத்துறதுக்கு முன்னாடி எந்த ஜின்னு பிடிக்கலாம், எது நன்மை செய்யும், எது தீமை செய்யும். பெரும்பாலும் ஜின்கள் தீமை தான் செய்யும். அதில் நீங்கள் பார்த்து அதுக்கு உண்டான ஜின்னுகளை வசப்படுத்தி பயன்பெறுங்க. வரக்கூடிய பதிவில் ஒவ்வொரு ஜின்னையும் வசப்படுத்தக்கூடிய முறையை நான் சொல்லித்தரேன்.